அனைவருக்கும் வணக்கம். இன்று காலை முதலே சவுக்கு சங்கர் வீட்டில் ஒரு பரபரப்பான சூழல் காணப்படுது. காரணம், விடிய காலையில 6:30க்கே வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் வீட்டு முன்னாடி 2 காவலர்கள் ஆதம்பாக்கம் காவல் நிலையத்திலிருந்து நாங்கள் சம்மன் கொடுக்க வந்திருக்கோம், கதவை திறங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சவுக்கு சங்கர் அவர்கள் கதவை திறக்கல, என்னோட அட்வொகேட் வரட்டும், அதுக்கப்புறம் நான் வந்து சம்மனை வாங்கிக்கிறேன்னு சொல்லி அவர்களை வெளியவே நிற்க வைக்கிறாரு. அந்த வழக்கறிஞருடைய ஜூனியர்கள்லாம் வந்துட்டாங்க. எல்லாரும் ஃபோனில் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க இருக்க ஒரு போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வழக்கறிஞர்கிட்ட ஃபோனில் பேசுறாங்க. இந்த மாதிரி சவுக்கு சங்கரை வந்து சம்மனை வாங்கிக்க சொல்லுங்க, கதவை திறக்க சொல்லுங்க அப்படின்றாங்க. ஆனாலும் சவுக்கு சங்கர் அவர்கள் திறக்கல. என்ன காரணம் அப்படின்னா, கதவை திறந்தா கண்டிப்பாக கைது பண்ணிடுவாங்க, சம்மன் கொடுக்க வரேன்னு சொல்லிட்டு என்னை வந்து கைது பண்ண வைக்கிறதா அவர்களோட பிளான்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்குள்ள இருந்தே வந்து வீடியோலாம் எடுத்து வெளியிடுறாரு. 2 போலீஸ் தானே வந்திருக்காங்க, இதுக்கு எதுக்கு இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து அச்சப்படுறீங்க இல்லை தயங்குறீங்கன்னு சொல்லி கேட்கும்பொழுது, இல்லை கீழே வந்து 2 வாகனத்தில் வந்து 20 போலீஸ் நிற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சவுக்கு சங்கர் அவர்கள் அந்த வீடியோவிலேயே ட்வீட்லேயே வந்து பேசிட்டு இருக்காரு. காலை முழுக்க கிட்டத்தட்ட மதியத்துக்கு மேலே வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க வந்து வெளியவே நிற்கிறாங்க. அவர் கைது பண்ண முடியல, சம்மனும் கொடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி பெரிய ஒரு கலைபரமாகவே காணப்படுது. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணிட்டாங்கன்னா, தீயணைப்பு துறையினரை வந்து அந்த இடத்துக்கு வர வச்சுட்டாங்க. கதவை உடைச்சிட்டாச்சும் உள்ளே போயிடலாம்னு சொல்லி போலீஸ் முடிவெடுத்து கடப்பாறை எடுத்துட்டு வந்து கதவை உடைச்சி உள்ளே போயிட்டு சம்மனை வந்து கொடுக்குறாங்க. உள்ளே போகும்போது முதற்கொண்டு சவுக்கு சங்கர் அவர்கள் உட்கார்ந்து தான் இருக்கிறாரு.
கடப்பாறையை வச்சு வீட்டோட கதவை உடச்சிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் உள்ள அலமாரியில் இருந்த ஒரு கெட்டு 500 ரூபாய் கெட்டு பணத்தையும் பறிமுதல் பண்ணியிருக்காங்க காவல்துறை.
அதுக்கப்புறமா சம்மனை கொடுத்ததுக்கப்புறம் சரி நான் சம்மனை வாங்கிட்டேன்னு சொல்லும்போது தான் இங்கே ஒரு ட்விஸ்ட்டு, நாங்கள் உங்களை அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சம்மன் கொடுக்க தானே நீங்கள் வர்றதா சொன்னீங்க, இவ்வளோ நாள் அரெஸ்ட்டுங்கிறத பற்றி நீங்கள் சொல்லவே இல்லை, திடீர்னு என்ன அரெஸ்ட்டுன்னு கேட்கும்பொழுது, இல்லை காவலர்களை வந்து நீங்கள் பணி செய்ய விடவில்லை, இவ்வளோ நேரம் வந்து எங்களை நீங்கள் வெளியே காக்க வச்சதுன்றதை தாண்டி எங்களோட பணியை நீங்கள் செய்ய விடலை, தடுக்கிறீங்க, அப்போ காவலர்களை பணி செய்ய விடாமல் தடுத்ததற்காக கைதுங்கிற மாதிரி அவர்கள் அங்கே ஒரு ட்விஸ்ட் நடக்குது. ஸோ இப்போ சவுக்கு சங்கர் அவர்களை கைது பண்ணி கொண்டு போயிட்டாங்க. இப்போ நம்ம இதில் பேச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் எந்த வழக்கின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிறதான். ரெட் அண்ட் ஃபாலோ அப்படிங்கிற ஒரு திரைப்படம், ஆயிஷா சாதிக் அப்படிங்கிறவங்க தான் one of the producers and அந்த படத்தோட டைரக்டர். அவங்க ஆதம்பாக்கம் காவல் நிலையத்தில் கொடுத்த வழக்கின் அடிப்படையில் தான் சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காரு. ஸோ அது என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தா, அந்த திரைப்படம் கொடுத்து சவுக்கு சங்கர் அவர்களுக்கு முன்னாடி வந்து பல வீடியோக்கள்ல பேசியிருக்காரு. என்னவா பேசியிருக்காருன்னா, அஜய் வாண்டையார் அவர்கள் அந்த படத்துல நடிக்கிறாரு, அவர் தான் அந்த படத்துக்கு வந்து ஃபண்டும் பண்ணியிருக்காரு. அவர் வந்து போதைப் பொருள் விற்கக்கூடிய ஒரு ட்ரக் டீலர் அவரு. ஸோ அவர் வந்து அந்த பணத்தை வந்து கிட்டத்தட்ட மணி லாண்டரிங் பண்றது மாதிரி இந்த படங்கள்ல இன்வெஸ்ட் பண்றாரு அப்படிங்கிறது அவருடைய குற்றச்சாட்டு. சவுக்கு சங்கர் அவர்கள் வீடியோக்குள்ள சொன்ன விஷயம். ஸோ இந்த மாதிரி கருத்துக்கள் நீங்க பேசின வீடியோவை உங்க சேனல்ல இருந்து நீங்க எடுக்கணும் அப்படின்ட்டு அந்த திரைப்பட தயாரிப்பாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அவர்களை அணுகியதாக சொல்லப்படுது. அப்படி அணுகும் பொழுது சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு 10 லட்சம் ரூபாய் வந்து பணம் கொடுங்க, நாங்கள் நீக்கிறோம்னு சொல்லி சொன்னதுனால அந்த 10 லட்சம் ரூபாய்க்கு ஒரு அட்வான்ஸாக 2 லட்சம் அவர்கள் கொடுத்தாங்களா, இல்லை வழக்கில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவர்களே வந்து அவர்கள் அடிச்சு பிடிங்கிட்டாங்க பணத்தை அப்படின்னு சொல்லி அவர்கள் ஸ்டேஷனுமே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. எங்களோட அனுமதியே இல்லாமல் சவுக்கு மற்றும் அந்த சேனலில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து 2 லட்சம் ரூபாய் அடிச்சு பிடிங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவர்கள் வந்து கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை சவுக்கு சங்கர் அவர்களே வீடியோவில் சொல்றாரு, இந்த மாதிரி நாங்கள் வந்து அவர்கள்ட்ட பணம் வாங்கவே இல்லை, அவங்க எங்களை சந்திக்கவே இல்லை, ஆனால் இது மாதிரி வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்றது அவரோட ஸ்டேட்மெண்ட். இதுல என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த 2 லட்சம் ரூபாய் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா, இது ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முன்பாகவே சவுக்கு சங்கர் அவர்களுக்கு சம்மன் அனுப்பி போலீஸ் வந்து விளக்கம் கேட்டிருக்காங்க. ஸோ சவுக்கு சங்கர் அவர்களும் பதில் மனுவா வந்து இல்லை, நான் வந்து இதுல அவங்ககிட்ட பணம் வாங்கல, சந்திக்க சொல்லி அனுப்பிட்டார். ஆனா அந்த பதில் மனு வந்து எங்களுக்கு வரல. சொல்லப்போனா சவுக்கு சங்கர் தரப்புல இருந்து பதிலே வரல அப்படின்றதுனால தான் நாங்கள் இன்னைக்கு நேரில் வந்து சவுக்கு சங்கர் அவர்களை சந்திச்சு கைது பண்ணியிருக்கோன்றது காவல்துறை தரப்புல இருந்து சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த பர்டிகுலர் நபர் அஜய் வாண்டையார் இருக்கார் இல்லையா, அவரே வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு பார்ல நடந்த சண்டை மூலமாக சிறைக்கு வந்து போயிருந்தாரு. அவர் மேல எக்கச்சக்கமான போதைப் பொருள் சம்பந்தமான அலிகேஷன் தான் இருந்துச்சு, இவர் வந்து போதைப் பொருள் கடத்தல ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் அவர் வந்து கிட்டத்தட்ட சிறையிலிருந்து வெளியே வந்ததுக்கு பின்னாடி அவர் கொடுத்த பேட்டிகள் எல்லாமே இல்லை, அதெல்லாம் பொய், நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணலங்கிற மாதிரி அவர் தண்டனை வழக்கெல்லாம் வந்து கொடுத்துட்டு இருந்தார். ஸோ அவர் தான் இதுக்கு பின்னாடி இருக்காரா அப்படிங்கிற முக்கியமான ஒரு கேள்வியும் இருக்கு. இந்த கைது நடப்பதற்கு ஒரு நாளைக்கு முன்னாடி சவுக்கு சங்கருடைய அந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா சவுக்கு, மாலதி, நிதிஷ்ன்ற 3 பேர் இருப்பாங்க இல்லையா, அந்த நிதிஷ் அப்படிங்கிற நபர் இருக்கார். அவருடைய மொபைலுக்கு 90,000 ரூபாய், 4,000 ரூபாய் அப்படின்ட்டு 94,000 ரூபாய் நேற்று ஒரு மதியம் 3 மணிக்கிட்ட வந்து பணம் வந்து வந்திருக்கு. இந்த பணம் யார் போட்டாங்க அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அவர்கள் வந்து கண்டுபிடிக்க முடியல. அதுக்கான ப்ராசஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஆனா அதுக்குள்ள வந்து அடுத்த நாள் காலையிலே போலீஸ் வந்து இதையே ஒரு ஆதாரமா வச்சு அவங்க தான் வந்து பணம் மிரட்டி எங்களை வந்து வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்தரப்பை சொல்ல வச்சு ஒரு ஃப்ரேம் பண்றாங்க எங்களை அப்படிங்கிறது சவுக்குடைய வாதம்.
நிதிஷுக்கு நேற்று ஜிபேல 94,000 ரூபாய் பணம் வந்துச்சு. யார் வந்துச்சு என்னன்றதை விசாரிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ள நானும் மிரட்டி 94,000 எம்ப்ளாயி மூலமா வாங்கினேன்ட்டு ஒருத்தர்கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி பண்ணியிருக்காங்க. அனானிமஸா இது போல ஜிபேல அனுப்பி பண்ண முடியுன்றத அது மூலமா தான் தெரியும்.
ஸோ இப்படி ஒட்டுமொத்த விஷயமே வந்து ஒரு ப்ரீ பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. இப்போ சவுக்கு சங்கரோட கைதுக்கு பல்வேறு தலைவர்கள் வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரியான அணுகுமுறை வந்து தவறு, ஒரு கடப்பாடை எடுத்துட்டு போயிட்டு நீங்க வீட்டை உடைச்சு கைது பண்ற அளவிற்கான ஒரு குற்ற சம்பவமா இது அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகள் வந்து இருக்கு. இன்னொரு தரப்பு வந்து பாத்தீங்கன்னா கைது பண்ணா போக வேண்டியது தானே, அவங்க ஒன்றும் அவரை அடிச்சு வந்து இழுத்துட்டு போற மாதிரிலாம் எதுவும் தெரில, சட்டத்திற்கு புறம்பா எதுவும் பண்ற மாதிரி தெரில. அவர்கள் வந்து அழைச்சாங்கன்னா சம்மனை வாங்கிக்கலாம், ஒருவேளை கைது பண்ண நினைக்கிறாங்கன்னா உள்ள அவங்க கூட ஒத்துழைக்க வேண்டியதுதானே அப்படிங்கிறதும் ஒரு தரப்பினருடைய வாதமா இருக்கு. இதுல நிதிஷோட மொபைலுக்கு அந்த பணம் வந்தது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். திடீர்னு அன்னோன் நம்பர்ல இருந்து ஒரு 94,000 ரூபாய், கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய் வருது அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாது. கண்டிப்பா ஊடகத்தில் இருக்கக்கூடிய இவர்கள் மாதிரி நபர்கள் வந்து நிச்சயமா ஒரு முன்னெச்சரிக்கையோடு இருந்திருக்கணும். ஏன் அந்த பணம் வருது, இல்ல உடனடியாக இவர்கள் தரப்புல இருந்து ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து எங்களுக்கு பணம் வந்திருக்குன்ற மாதிரி இவர்கள் கூட ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி அதை ஒன்று பண்ணியிருக்கலாம். ஆனால் பண்ணல.
ஸோ அவர்கள் தரப்புல இது ஒரு சின்ன விஷயமா இருக்கு. இருந்தாலும் அந்த கூகுள் பேல வந்து நமக்கு ப்ரொஃபைல் வரும் இல்லையா, அதுல வந்து அவர்கள் தேடி பார்க்கும்போது இன்ஸ்டாகிராம்ல அவர் யாருங்கிறதே கண்டுபிடிச்சு போட்டிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரமா சவுக்கோட தரப்புல இருந்து அந்த பணம் வந்து யார் அனுப்புனாங்க அப்படிங்கிறதையும் இவர்கள் வந்து தெளிவா எடுத்து பார்க்க முடியும். ஸோ இப்படிதான் அந்த வழக்கு வந்து போயிட்டு இருக்கு. இன்றைக்கு குறிப்பாக கைது பண்றதுக்கான காரணமே வந்து இன்று உயர்நீதிமன்றம் வந்து விடுமுறை. அப்போ நிச்சயமா வந்து இன்னைக்கு வந்து அவர்களால் பெயில் வாங்கி வெளியே வர முடியாது. அப்போ சனிக்கிழமைனா ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு விடுமுறை அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு இதை வந்து பண்ணியிருக்கிறதா சவுக்கு சங்கருடைய தரப்புல இருந்து ஒரு குற்றச்சாட்டாவே வைக்கிறாங்க. சவுக்கு சங்கர் அவரோட வீட்டில இருந்து கைது பண்ணி கீழே கொண்டு போகும் பொழுதே திமுக அரசினுடைய திட்டமிட்ட சதி அப்படிங்கிறதையும் சென்னை மாநகர காவலர்கள் வந்து பாத்தீங்கன்னா பிளான் பண்ணி எங்களை இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு குற்றச்சாட்டா வைக்கிறாரு. அவரு இந்த கைது நடக்கிறதுக்கு முன்னாடி வெளியிட்ட வீடியோலேயே வந்து சொல்ற விஷயம், நேற்றைக்கு நாங்கள் வெளியிட்ட வீடியோல சென்னை மாநகராட்சி கமிஷனர் அருண் அவர்கள் குறித்து ஒரு வீடியோ நாங்கள் பேசிட்டோம். அருண் அவர்களுக்கு வந்து எங்கெல்லாம் சொத்து இருக்கு, எப்படிலாம் அவர் வந்து பினாமிகளை வச்சு ஆப்ரேட் பண்றாரு அப்படிங்கிறத நான் பேசிட்டேன், அதனால தான் இப்படி கைது பண்றாங்கன்ற மாதிரி அந்த குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. சவுக்கு சங்கர் அவர்கள் தொடர்ச்சியாக அதை வந்து பேசிட்டே இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். சென்னை மாநகராட்சி காவல் ஆணையரை வந்து பல வீடியோக்கள் வந்து அவர் குறிப்பிட்டு பேசுறது அப்படிங்கிறது ஒரு வழக்கமாகவே இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு பேக்ரவுண்டை வச்சு தான் என்ன இப்படி அரெஸ்ட் பண்றாங்கிறது அவருடைய வாதம். இந்த விஷயத்துல சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து தப்பு பண்ணியிருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா பண்ணியிருக்கலாம். அவர் வந்து அந்த படத்தயாரிப்பு நிறுவனத்துக்கிட்ட பணம் வந்து வாங்கியிருக்கலாம், இல்லை கேட்டிருக்கலாம், வாங்காம கூட இருந்திருக்கலாம். அது நமக்கு என்னன்னு தெரியாது. அதை வந்து காவல்துறை விசாரணைக்கணும், அதை நீதிமன்றம் வந்து சரியான உறுதிப்படுத்தணும், அது அவங்களுடைய வேலை. நாம இந்த இடத்துல கேள்வியா வைக்க வேண்டிய விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த ஒரு அணுகுமுறை இருக்கு இல்லையா, இந்த ஒரு ரேப்பிடான ஒரு வேகமான துரிதமான செயல்முறை இருக்கு இல்லையா, இது வந்து எதனால ஒரு பத்திரிகையாளர்கள் மேல இல்லை ஊடகவியலாளர்கள் மேல மட்டும் இவ்வளவு மும்முரமா இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. பத்திரிகையாளர்கள் மட்டுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. தூய்மை பணியாளர்கள் நேற்று வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் சமாதியிலிருந்து அப்படியே வந்து செஞ்சார்ஜ் கோட்டைக்கு தலைமைச் செயலகத்துக்கு வந்து அப்படியே போயிட்டு அங்கே வந்து முற்றுகையிட போறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அவர்கள் வந்து அங்கிருந்து கிளம்பின உடனேவே வந்து காவலர்கள் ஒட்டுமொத்தமாக குண்டு கட்டா தூக்கி பல பேருக்கு காயமே ஏற்பட்டிருக்கு. தூய்மை பணியாளர்களே வந்து பார்த்தீங்கன்னா அடக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு அவர்கள் காயப்பட்டு இப்போ வந்து இருக்கிறாங்க. அவர்கள் வந்து கதறாங்க, எங்களை வந்து இது மாதிரி நீங்கள் பண்றீங்க, நாங்கள் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டோம், ஆனால் கடைசியில் எங்களே நீங்கள் இப்படி ரோட்டில் விட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி கதறாங்க. அவர்கள் மீதும் ஒரு கடுமையான போக்கு கையாளப்படுகிறது. அவர்களுடைய கோரிக்கையை ஆகஸ்ட் மாதம் இருந்து வச்சுட்டு இருக்காங்க. ஆகஸ்ட் மாசத்துல இருந்து இப்போ வரைக்கும் தொடர் போராட்டமாக போயிட்டு இருக்கு. அவர்களுக்கு போராடுறதுக்கு இடம் கூட கொடுக்கலங்கிறது ஒன்று, அவர்கள் போராட்டத்துக்கு செவி சாய்க்கவே இல்லைங்கிறதும் இன்னொரு கவலை. அது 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 வெளியவே தெரியாத அளவுக்கு அப்படியே கடந்து போயிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான கைது, இந்த ரெண்டு விஷயங்கள்லையுமே நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னவா இருக்கு அப்படின்னா, இது மாதிரி துரிதமான செயல்பாடு எத்தனை குற்றவாளிகள் மேல நம்ம சமீபத்தில் செஞ்சிருக்கோன்றதை நம்ம பார்க்கணும் இல்லையா? ஒரு குற்றம் செய்த நபர் மேலேயோ இல்லை அந்த ஒட்டுமொத்த சமூகமே வந்து என்ன இப்படிலாம் இவர்கள் வந்து கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க, என்ன இப்படிலாம் இவர்கள் வந்து மக்கள் பணத்தை வந்து கொள்ளையடிக்கிறாங்க, இல்லை திருடுறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்த நம்ம குற்றச்சாட்டா சொல்லக்கூடிய நபர்கள் மீது எத்தனை பேர் மீது இந்த மாதிரி அந்த அளவிற்கான ஒரு துரித நடவடிக்கை அப்படிங்கிறது எடுக்கப்பட்டிருக்கின்றதை நம்ம பார்க்கணும். இப்போ சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து நீதிமன்றமே குற்றவாளின்னு சொன்னா தண்டனை கொடுக்கலாம், தப்பே இல்லை. ஆனா இவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இன்றைக்கு வந்து அவர்களை உள்ள வச்சுட்டாங்க அப்படின்னா தொடர்ச்சியா வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 வழக்கை வந்து இதுக்கப்புறம் போடுவாங்க. அதை வந்து ஒரு குண்டாசா வந்து மாத்துறதுக்கான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அப்படி வந்து குண்டாசா மாத்திட்டாங்க அப்படின்னா அது குண்டாஸ் செல்லுமா செல்லாதா, அதை வந்து ரத்து பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத விசாரணை பண்ணி முடிப்பதற்கே வந்து பல நாட்கள் ஆயிரும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு அடுத்த தேர்தல் முடிகிற வரைக்கும் இவர் வந்து வெளியே விடாம வச்சுக்கலாம் அப்படிங்கிறது அவரோட திட்டம்னு சொல்றாங்க. இப்போ இதே விஷயம் தான் ஏர்போர்ட் மூர்த்தி விஷயத்துல நம்ம கண்ணெதிர வந்து பார்த்துட்டு இருக்கோம். நம்ம எல்லாரும் பார்த்த ஒரு விஷயம், ஒரு வீடியோ, ஏர்போர்ட் மூர்த்தி தாக்கப்படுறாரு, அவர் மீதே வழக்கு, அவர் மீதே குண்டாஸ். இப்போ அவரே தன்னை வந்து நியாயவாதி நிரூபிச்சுட்டு வெளியே வர வேண்டிய கட்டாயம். அட்வைசரி போர்ட்லையும் குண்டாஸ் ரத்தாகல. இப்போ வரைக்கும் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு வந்து போயிட்டு இருக்கு. அப்போ இதே விஷயங்கள் இங்கே சவுக்குக்கு நடந்தாலும் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு வாதாடுறதுக்கு ஒரு டீம் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் பொலிட்டிக்கலாக கூட சில பேக்கப் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் ஒரு பல காலம் வந்து சிறையிலேயே வந்து போகும் இல்லையா? இது வந்து சவுக்கு அப்படிங்கிற தனிநபர் வந்து நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறத தாண்டி, ஏன்னா சவுக்கு சங்கர் மீது நமக்கே பல விமர்சனங்கள் உண்டு. அவருடைய கருத்துல நமக்கு கொஞ்சம் வந்து உடன்பாடே வந்து கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அவர் செய்த தவறுக்கு தண்டனை கொடுத்தாங்க அப்படின்னா நிச்சயமா நம்ம பாராட்டலாம், அதெல்லாம் மாற்றுக்கிறதே இல்லை. ஆனா அவர் செய்த தவறுகளுக்கு கூட அந்த தவறுக்கு வந்து என்ன வழக்கோ அதை வந்து போட்டு அவரை கைது பண்ணாங்க அப்படின்னா சிறப்பு. ஆனா வந்து ஒரு வழக்கை வந்து ஃப்ரேம் பண்றாங்க அப்படிங்கும்போது அது நிச்சயமா நம்ம கேள்வி கேட்க வேண்டிய இடம் தான். இந்த வழக்கினுடைய பின்னணியே உண்மையா இல்லையா அப்படிங்கிறது நீதிமன்றத்துக்கு போகும்போது தெரிய வரும். சவுக்கு சங்கர் அவர்களுக்கும் சிறைங்கிறது ஒன்றும் புதுசெல்லாம் கிடையாது. ஏற்கனவே பல முறை சிறைக்கு போயிட்டு வெளியே வந்திருக்காரு. குண்டாசையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வந்த நபர் தான். ஸோ கிட்டத்தட்ட அவர் வந்து உள்ள போனதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இருந்தாலும் இந்த திமுக அரசினுடைய அந்த ஒரு கையாளும் தன்மைன்னு இருக்கு இல்லையா, தூய்மை பணியாளர்களை வந்து எப்படி கையாளுறாங்க, பத்திரிகையாளர்களை எப்படி கையாளுறாங்க, பேசுறதுக்கெல்லாம் எப்படி குண்டாஸ் போடுறாங்க, ஒரு குண்டாசை வந்து எப்படி வந்து பாதிக்கப்பட்ட நபர் மீதே போடப்படுது, அதுக்கு இந்த சிஸ்டம் எப்படி வந்து அவர்களுக்கு ஒத்துழைக்குது, இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது தான் நமக்கு வந்து இதெல்லாம் அதிகமாக பேசணும்னே சொல்லப்போனால் நமக்கு தோணுது. ஸோ இந்த வழக்குலையும் அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.